வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு யாசகர் வந்தார். யாசகர் வந்து ஒவ்வொரு வீடாக பிச்சை எடுத்து அது அதாவது உணவாக இல்லை, தானியங்களாக எடுத்து அதை சமைச்சு சாப்பிட்றது தான் அவருடைய பழக்கம். அப்படிங்கும்போது ஒரு வீட்டில் வந்து யாசகம் கேட்டார். உடனே அந்த ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, அங்கேருந்து கொஞ்சம் அரிசியை எடுத்தாங்க. அரிசியை எடுத்து அவங்க குழந்தை, சின்ன குழந்தை, அந்த சின்ன குழந்தைகிட்ட கொடுத்து இதை அவருக்கு கொடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த குழந்தையும் சந்தோஷமாக அந்த அரிசியை அவர்கிட்ட, அந்த யாசகர்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்ததும் அவங்க போயிட்டாங்க. உடனே பக்கத்து கொஞ்சம் ரெண்டு தள்ளி வீடு தள்ளி ஒரு வீட்டுக்கு போனார். அங்கே கேட்டார். இதை ஒரு அம்மா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரின்னு பார்த்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களும் அதே மாதிரி தான் குழந்தைய கூப்பிட்டு அந்த குழந்தை கையால் அந்த அரிசியை அள்ளி கொடுக்க சொன்னாங்க. அந்த குழந்தைய அதை அள்ளி கொடுத்துட்டு ஓடி விளையாடிட்டு இருந்தாங்க. இப்படியே வந்து காலங்கள் போச்சு. இப்படி இப்படியே அவங்க தானங்கள் வந்து கொடுக்குறத தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வயசாகிடுத்து. வயசாகினது அந்த சின்ன குழந்தை பெரிய குழந்தையாச்சு. அந்த பெரிய குழந்தையும் அதே மாதிரி தானம் கொடுக்கறதுக்கு அந்த இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படியே இருந்தது. அப்புறம் அந்த முதல் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க வந்து வயசாகி போச்சு. வயது முதிர்வு காரணமாக அவங்க இறக்க வேண்டிய நேரம் ஆகிடுது. அதே மாதிரி இன்னொருத்தவங்க பக்கத்தில் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் இறந்துட்டாங்க. இறந்துட்டும் மேலே போகிறாங்க. சொர்க்கம் இதுக்கு நான் சொர்க்கலோகம் நரகலோகம் இருக்கு இல்லையா, அதுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது அந்த முதல் பெண்மணிக்கு வந்து சொர்க்கத்துலேயும், ரெண்டாவது பெண்மணி வந்து அதோட கீழே இருக்கிற ஒரு இடத்துலையும் இருக்கிறாங்க. உடனே அந்த அம்மா வந்து தானம் நானும் தான் அரிசி கொடுத்தேன், அந்த அம்மாவும் தான் அரிசி கொடுத்தாங்க, நீங்கள் அவங்கள சொர்க்கத்தில் வச்சுக்க என்னை பக்கத்தில் வச்சுருக்கீங்க என்னான்னு கடவுள்கிட்ட கேட்டாங்க. அந்த இதில் அதற்கு மேல் லோகத்தில். உடனே அவர் சொன்னார், நீங்கம்மா அவங்களும் தானம் கொடுத்தாங்க, நீங்களும் தானம் தான் கொடுத்தீங்க, செயல் ஒன்று தான், ஆனால் எண்ணங்கள் வேறு. அந்த அம்மா வந்து கொடுக்கும்போது தான் குழந்தை கையால் கொடுத்தா வழி வழியாக அந்த குழந்தையும் மறுபடியும் தர்மம் பண்ணும், அந்த தர்ம சிந்தனை வளரும், அது அதனுடைய குழந்தைகளுக்கு அந்த இதை கற்றுக் கொடுக்கும் அப்படின்ற எண்ணத்தோடு அவங்க அந்த குழந்தை கையில் கொடுத்து அதை தர்மம் பண்ண சொன்னாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்கள் குழந்தை என்னுடைய கை சின்ன கை, உங்கள் கையால் அப்படி அள்ளி கொடுத்தா அதிகமாக ஆகிடுன்ட்டு உங்கள் குழந்தை கையால் அள்ளி கொடுத்தா குறைவான இதுதானே போகுன்ற எண்ணத்தோடு நீங்கள் கொடுத்தீங்க. செயல்கள் ஒன்று தான், நீங்களும் அரிசி கொடுத்தீங்க, அவங்களும் அரிசி கொடுத்தாங்க, ஆனால் அவங்க எண்ணம் வேறு, உங்கள் எண்ணம் வேறு. அவங்க வழி வழியாக வரணும்னு கொடுத்தாங்க, நீங்கள் குறைவாக கொடுக்கணும்னு கொடுத்தீங்க. ஸோ இதனால தான் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கல அப்படின்னு சொன்னார். அப்போ தான் அந்த அம்மா அதை உணர்ந்து, ஓ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம உண்மையாக தானம் தர்மம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தர்மம் பண்ணுறதில் கணக்கு பார்க்கக்கூடாது.
வியாபாரத்தில் தர்மம் பார்க்கக்கூடாது. தர்மம் பண்ணும்போது அதில் கணக்கு பார்க்கக்கூடாது. தர்மம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோடு தர்மம் பண்ணால் தான் அது நமக்கும் நம்ம சந்ததிக்கும் துணையாக இருக்கும்ன்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.